தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவுல பார்க்க போறது புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள். அதுல வந்து எண்பத்தி மூணாவது பாடல். இந்த பாடல் வந்து ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஜோதிடம் பலன் சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கும் ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜாதகத்துல வந்து எட்டாம் வீடுன்னு சொல்லுவாங்க, ஆயுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எட்டாம் வீட்டு அதிபதியை பற்றி ஒரு பலனை வந்து புலிப்பாணி சித்தர் வந்து சொல்றாரு. இந்த பாட்டு அடுத்த பாட்டு ரெண்டுலையுமே சொல்றாரு. பாப்போம். இப்ப பாடல் எண்பத்தி மூணு. பாரப்பா அட்டமன் எவரானாலும் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு ஜாதகத்துல அவங்க என்ன லக்னத்துல வந்தாலும் அதுக்கு எட்டாம் வீட்டினுடைய அதிபதி இந்த கிரகம் அந்த கிரகம் எவரானாலும் பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு. அதாவது ஒரு ஜாதகத்துல எட்டாம் இடங்கிறது ஆயுள். இந்த எட்டாம் இடங்கிறது வழுக்கணும், சரியா? அதுல மாற்றுக்கருத்து கிடையாது. அப்போ லக்னத்துக்கு எட்டுக்குரியவன் ஆட்சி உச்சம் பெறுவது வந்து வலிமை அப்படின்னு பேரு. ஆனாலும் அது ஆயுள் வழுக்கும்னாலும் அது என்ன செய்யணும்னு சொல்றாரு. ஆயுள் இருக்கும், ஆனா அந்த எட்டுல உள்ள அந்த கிரகத்தினுடைய தசை நடக்குமானால் என்னெல்லாம் பண்ணும், அல்லது எட்டுல உள்ள கிரகத்தினுடைய சாரத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்துனா என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர் வந்து தன்னுடைய பொன்னான வார்த்தைகளால விளக்கிறார். பலமுள்ளோன் அப்பலனை பணிந்து கேளு. இப்ப நான் என்ன சொல்றேன் பாரு அப்படிங்கிறாரு. சீரப்பா, நல்லா கேட்டுக்கோங்க, சீரப்பா சிறைவாசம் கிரிமேலேறி அப்படிங்கிறாரு. சிறைவாசம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. கிரிமேல் ஏரி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மலை, கிரினா என்னது மலை, மலை மேல ஏறி நிறைய பேர் வந்து அந்த காலத்துல கொல்லப்படுவாங்க பார்த்திருக்கீங்களா? அந்த காலத்துல பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து மலை மேல அடிச்சு கொள்வாங்கல்ல, அந்த மாதிரி மலை மேல அவர்களுக்கு மரணம் ஏற்படும். இல்ல மலை மேல இருந்து உயரமான இடத்துல இருந்து கீழே விடுறது, இப்படி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து தற்கொலை பண்ணி சாராங்க பாத்தீங்களா, மலை மேல இருந்து, அதை தான் வந்து கிரிமேல் ஏறி சிவசிவா விழுந்து விடுவான், அந்த மாதிரி விழுந்து உயிரை தற்கொலை பண்றது. தேசம் செல்வான். தேசம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் பிறந்த ஊடு பிறந்த நாடுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் விட்டுட்டு வளர்ந்த ஊரு வளர்ந்த நாடு அதை விட்டுட்டு என்ன செய்வான்னா வேற இடத்துக்கு பிழைப்புக்காக என்ன செய்வான், தப்பிச்சு போவான். அதுதான் வந்து என்ன செய்யறாரு, தேசம் செல்வான். கூரப்பா கொடும்பகையும் கொடுவாள் காயம். இந்த எட்டுக்குரியவனுடைய தசை நடக்கிறப்போ கடுமையான பகை ஏற்படும். உற்றார் உறவினர் கூட உள்ளவங்க, ஈத்த வீடு அடுத்த வீடு எல்லாரோடையும் பகை, கடுமையான பகை ஏற்படும். கொடுவாள் துன்பம். கொடுவாள் துன்பம்னா உங்களுக்கு தெரியுங்களா? அடுத்தவருடைய ஆயுதங்களால நமக்கு ஆபத்து, அடுத்தவங்களுடைய ஆயுதத்தால நமக்கு காயம் ஏற்படுவது. இப்போ சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எட்டுக்குரிய திசையில வந்து பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. டாக்டர் வந்து என்ன செய்வாரு, கத்தி வச்சு என்ன செய்வாரு, அறுத்து ஆப்ரேஷன் பண்ணுவாரு. இன்னொருத்தருக்கு எவனோத்த வெட்டி போடுவோம் அல்லது குத்தி போடுவோம். சரியா? என்ன செய்வாங்க சிலர் வந்து அந்த எட்டுக்குடி திசை நடக்கிறப்ப மாடு முட்டிட்டும்பாங்க, நாய் கடிச்சு ரொம்ப பிரச்சனை ஆயிட்டும்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த மாதிரியான உயிராபத்துக்களை சொல்லக்கூடியது. சரிங்களா? ஆஹ் கொடுவாள் காயம். குடிமன்னனும், அடுத்தது பாயிண்ட் சொல்லுங்க, குடிமன்னும், சரிங்களா, சிவமும் மோசக்கேடு அப்படின்னு வந்து என்ன செய்யறாரு சொல்றாரு. இது வந்து ரொம்ப முக்கியமான என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடிமண்ணும் ஜீவனமும். இப்படி குடி மண்ணும், அது சீவன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது வந்து என்ன ஜீவனம். குடிமண்ணா அவன் குடி இருக்கிற சொந்த வீடு மனை இருந்தா வித்துட்டு போவான். ஜீவனம் சீவன் சொல்றாங்க. அது என்ன சீவன் இல்லை, ஜீவனம். ஜீவனம் என்பது சாப்பாடு. அவன் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த தொழிலை இழுத்து மூடிட்டு வேற தொழிலை பார்க்க போலான்னு போவான். சொந்த வீடு இருந்தா இடம் இருந்தா அதை வித்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை. அதெல்லாம் சொல்றாரு. குடிமண்ணும் சீவனமும் மோசக்கேடு, அதெல்லாம் அவன் ஏமாந்துட்டு போவான். அதுதான் வந்து சொல்றாரு. வீரப்பா விஷ பயமும் அம்மை பேதி. அந்த மாதிரி எட்டுல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை நடக்கிறப்போ வந்து விஷம், விஷம் சாப்பிடுற மாதிரியானது, விஷக்கடியால வரக்கூடியது. அதே மாதிரி அம்மை பேதி. அம்மை பேதினா உங்களுக்கு தெரியும், உடம்புல வந்து புண்ணுகள் வர்றது, உஷ்ண சம்பந்தமான வியாதிகள், இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, விளையுமடா பல துன்பம் விளையக்கேளு அப்படிங்கிறார். இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டுல நிறைய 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 பாருங்க எவ்வளவு சொல்றாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இந்த எண்பத்தி மூணாவது பாடல்ல. இதை தாண்டி எண்பத்தி நாலாவது பாடல்லையும் இதோட சொல்ல போறாரு, வேற என்னெல்லாம் இன்னும் இருக்குன்னு. இதே முடியல, அப்படியே மூச்சு வாங்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு கஷ்டமா சொல்றாரு. அப்போ நம்ம அனுபவத்துல பாக்குறப்போ எட்டாம் வீட்டிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பலன்கள் ஏற்படுவதை அனுபவத்தில் பார்க்கிறோம். தொண்ணூறு சதவீத விழுக்காடு இந்த நிஜத்துல அப்படியே வருது, ஒத்து வருது. சரியா? மற்ற கிரகங்களை பார்க்கிறப்போ இதுல வந்து அந்த உயிர்கண்டங்களை வந்து தப்பிப்பாங்க இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். சரியா? எட்டாம் இடத்துல இருந்து எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் தொண்ணூறு சதவீதம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லி கொஞ்சம் மிஸ்டிக் சினிமாயோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.